ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை நாம் பார்க்கலாமா? இன்று மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள் புதன்கிழமை, ஆங்கில தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய ஏகாதசி திதி மாலை, அதாவது தேய்பிறை ஏகாதசி திதி மாலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் பகல் பனிரெண்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும், பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம் வருகிறது. இன்று சித்த யோகம் கூடிய அறுபது நாழிகையும் கூடிய நன்னாள். சந்திராஷ்டிரமம் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசிக்கு சந்திராஷ்டிரம நாள். இன்றைய கிரக நிலவரங்கள் பார்த்திங்கன்னா செவ்வாய் குரு சந்திரன் ரிஷபத்தில், சூரியன் சுக்கிரன் புதன் கடகத்தில், கேது பகவான் கன்னியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். இன்றைய ராகு கால நேரம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைக்கி புதன்கிழமை. இந்த பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது பொண்ணு அப்படின்னு சொன்னால் வியாழன், வியாழன் அப்படின்னு சொன்னால் பொண்ணு பொருளுக்கு சொந்தமாக நகை இதுக்கெல்லாம் அதிக சொந்தமும் இந்த கிரகத்துவம், அதாவது காரகத்துவம் பார்த்திங்கன்னா குரு பகவான். அப்போது இந்த பொண்ணு பொருள் பூ எல்லாம் கிடைச்சா கூட இந்த புதன் அறிவு, அதாவது சமயோசித புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பொருளும் இருந்தாலும் சமயோசித புத்தி இருந்தால் தான் எல்லாத்தையும் டேக்கிள் பண்ண முடியும். அதனால் பொண்ணு கிடைச்சாலும் பொருள் கிடைக்கும், அதாவது புதன் கிடைக்காதுன்னு சொன்னது இதுதாங்க காரணம். வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்க போகுது?
பாக்கியஸ்தானத்தில் மூன்று கிரக சேர்க்கை என்பது ஒரு பெரிய அற்புதமான விசேஷம். அவை மூன்றும் சேர்ந்து மூணாம் இடத்தை பார்ப்பது என்பது வழக்கு சார்ந்த விஷயங்கள், பங்காளிகள் சார்ந்த விஷயம், அதாவது இளைய சகோதரர்களால் இருந்து வந்த பகைகள் இதெல்லாம் விலகி ஒருத்தருக்கொத்தர் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், ஒரு நல்ல முடிவுக்கு வரும். தந்தை வழியில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இது விளங்குகிறது. நீங்கள் எடுத்த முடிவில் நல்ல ஒரு வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு நாள். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ப பதவி இடமாற்றமோ ஏற்படும் நல்ல பலனை பெறக்கூடிய நாள். குழந்தைகள் மூலம் நற்செய்திகள் வரக்கூடிய லாபகரமான நல்ல நாள். குழந்தைகளால் பெருமைப்பட இருக்கப் போகிறீர்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் தன்னம்பிக்கை அதிகரித்து சமூகத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு இனிய நாளாக விளங்கப் போகிறது. லாபாதிபதி உச்சம் பெற்றதால் உங்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களுடன் இருந்து வந்த வேற்றுமைகள் விலகி ஒற்றுமையாக சந்தோஷத்துடன் இருப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்று வழக்கில் வெற்றி பெறக்கூடிய அருமையான நாள். அது மட்டுமல்ல, பூர்வீக சொத்தில் சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கு உங்களுடைய பங்காளிகள் உதவிகரமாக இருப்பார்கள். இனிய நாளாக அமைய எங்களது வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.